என் பேர் ஜெயந்திநாதன். முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் இஸ்லாம் மார்க்கத்தை பத்தி பாத்தீங்கன்னா அதுல முன் ஜென்மத்துக்கோ இல்ல மறு ஜென்மத்தை பத்தியோ நம்பிக்கை கிடையாது. அதாவது ஒரு மனுஷன் இறந்துட்டான் அப்படின்னா அவனோட உயிர் வந்து இறைவனோட கைக்கு போயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப ஆஹ் சில குழந்தைகள் பிறக்கும் போதே ஊனமாவோ இல்ல மனநல பாதிக்கப்பட்டோ பிறக்குது. ஆஹ் அல்லாஹ் வந்து எல்லார் மேலேயும் அன்புள்ளவன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தைகள் மேல மட்டும் ஏன் அப்படி பிறக்குது? இதே மறு ஜென்மம் மேலேயோ முன் ஜென்மம் மேலேயோ நம்பிக்கை இருக்கிறவங்க அப்படின்னா இவன் போன ஜென்மத்துல பண்ண பாவம் அதனால இப்படி பிறந்திருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா இதுல நம்பிக்கை இல்லாததுனால இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அது எனக்கு தெரியல.
நல்லது. சகோதரர் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, அதாவது உலகத்துல வந்து இறைவன் சில பேரை படைக்கும் போது குறைபாடுகளோடு படைக்கிறாரு, அது ஏன் இறைவன்கிற இரக்கம் இரக்கமுடையவர்னு சொல்றீங்க, அவர் வந்து மனித குலத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார், நேசம் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறீங்க. அப்ப நேசம் கொண்டிருக்கிற இரக்கம் கொண்டிருக்கிற இறைவன் மனிதர்கள் சில பேரை குழந்தை பருவத்திலேயே ரொம்ப கோரமா படைச்சிடுறாரு. பெரியவங்களை ஆனதுக்கு பிறகும் அவருடைய உடல்ல, பொருளாதாரத்துல, குடும்ப வாழ்க்கையில ரொம்ப சிரமங்களை கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கிற மாதிரியான சூழ்நிலை எல்லாம் இருக்குது. இரக்கமுடைய கடவுள், எல்லாவற்றையும் செய்வதற்கு தகுதி பெற்ற கடவுள், எல்லாரையும் நல்ல முறையில வச்சிட வேண்டியதானே. நல்ல உடல் ஆரோக்கியத்திலையும் எல்லாரையும் நல்லா வச்சிடலாம், பொருளாதாரத்திலையும் எல்லாரையும் நல்ல உயர்வாக மாத்தி விட்டுறலாம், அறிவுலையும் எல்லாத்திலையும் எல்லாரையும் ஒரே சமமா ஈக்குவலா உயர்வுபடுத்திடலாம். ஏன் இப்படி சில பேரை தாழ்த்தி இருக்கிறார் என்று அவங்க கேட்கிறாங்க. இவ்வாறு இறைவன் தாழ்த்தியது ஏதோ அறிவற்ற தன்மையின் வெளிப்பாடு அல்ல. இது மாதிரி இறைவன் சில பேரை தாழ்த்தி இருப்பது, சில பேரை உயர்த்தி இருப்பது, சில பேர் நல்ல ஆரோக்கியத்தோடு படைத்திருப்பது, சில பேரை நோஞ்சான்களாக உருவாக்கி இருப்பது, சிலரை ஏழையாக வைத்திருப்பது, சிலரை பணக்காரர்களாக மாற்றி இருப்பது, இவை அனைத்துமே ஒரு தீர்க்கமான அறிவின் வெளிப்பாடு. இந்த உலகம் இயங்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால்தான். இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு நான் ஆரம்பத்துல சொன்ன மனித ஏற்றத்தாழ்வு இல்ல, பொருளாதார, அறிவு, உடல் ஆரோக்கியம் இருக்குத, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால்தான் உலகத்துல மனிதர்கள் வாழ இயலும். இந்த ஏற்றத்தாழ்வு மட்டும் இல்லைன்னு வச்சுக்குவோம், ஒரு வாரத்துல ஒட்டுமொத்த மனித குலமும் காலி. ஒரே ஒரு வாரம் டயம் எல்லாத்தையும் ஈக்குவல் ஆக்கி விட்டார் கடவுள். ஒருவே உலகத்தில் இருக்க இயலாது. ஏன்னு கேட்டா மனிதர்களை பத்தி சொல்லும் போதே நம்ம சொல்லுவோம் சோசியல் அனிமல், ஒரு சமூக விலங்கு. சமூக விலங்குனா என்ன அர்த்தம்? ஒருத்தன் இன்னொருத்தனை சார்ந்து இருக்கிறான், அடுத்தவனுடைய உதவி இல்லாம இவன் மாத்திரம் தனியா வாழ முடியாது. இப்ப நான் வந்து எனக்கு ஆடை தேவை, எனக்கு உணவு தேவை, எனக்கு வீடு தேவை, எனக்கு புத்தகம் தேவை, எனக்கு பயன்படுத்தக்கூடிய தளவாட சாமான்கள் தேவை. இவை அனைத்தையும் நான் ஒருவனே தயாரித்துக் கொள்ள முடியுமா?
நான் எனக்கான ட்ரெஸ் தயார் பண்றதுக்காக நானே போய் விவசாயம் பண்ணி, நானே பருத்தியை விதைச்சி, பஞ்சை எடுத்து நூலா திரிச்சு, மிஷின்ல கொடுத்து துணியா மாத்தி தையல் தச்சு போட்டுட்டு வந்துதான் மேடையில நிக்கணும்னா சாத்தியமா அது? எனக்காண்டி ஒருத்தர் பஞ்சு விதைப்பாரு, இன்னொருத்தர் நூலை திரிப்பாரு, இன்னொருத்தர் துணியா மாத்துவாரு, இன்னொருத்தர் தையல் தப்பாரு, நான் காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துருவேன். ஒவ்வொருத்தரும் அப்படிதான். கட்டடம் கட்டணும், எல்லா வேலையும் நானே செய்யலாம். உணவுக்கு சாப்பாடு தேவை, நானே விதை விதைச்சு, நானே நெல்லை அறுவடை பண்ணி, நானே அரிசியாக்கி சமைச்சு சாப்பிட்டு போட்டு வீட்டை விட்டு வெளியே வரணும்னா நான் எந்த காலத்துல சாப்பிடுறது? சாப்பிட இயலாது. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மட்டத்துல இருக்க வேண்டும். எல்லாரையும் ஒரே ஈக்குவலா வச்சா, உதாரணத்துக்கு பொருளாதாரத்தை எடுத்துக்கோங்களேன், எல்லாத்தையும் செல்வந்தர்களா பத்து கோடி ரூபாய் சொத்து நாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கும், ஒருத்தன் கூட ஏழை கிடையாது. எனக்கும் பத்து கோடி இருக்கு, உங்களுக்கும் பத்து கோடி இருக்கு, நாட்டுல இருக்கிற உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் பத்து கோடி ரூபாய் இருக்கிறது. என் வீட்டுல அறுவடை பண்ணணும், என் சாப்பாட்டுக்காக வயல்ல இறங்கி விதை விதைக்கணும். யாரு வந்து விதைப்பா? யாரையா போய் நான் கூப்பிடுவோம்ல, எப்பா வந்து விதை விதைச்சு அறுவடை பண்ணி கொடு. நான் ஏன் உன் வீட்டுல இருந்து அறுவடை பண்ணணும், நீ வந்து என் வீட்டுல அறுவடை பண்ணு, உனக்கு நான் காசு தர்றேன். ஏன் அவர் தான் காசு வச்சிருக்காரு, இவர்கிட்ட பத்து கோடி இருக்கு, அவர்கிட்ட பத்து கோடி இருக்க. என் வீட்டு பாத்ரூமை கழுவி விடணும்பா, என் வீட்டு பாத்ரூமை கழுவி நீ வந்து கழுவி விடுறியா? எனக்கு துணி தைச்சு தரணும்பா, எனக்கு தைக்க வேண்டியது நீ வந்து தைச்சு தர்றியா? எந்த காரியமா இருந்தாலும் சரிதான். அப்ப ஒருத்தர் அப்படி ஏற்றத்தாழ்வு இருக்கிறதுனால என்கிட்ட எது இல்லையோ அதுக்காக நான் இன்னொருத்தர போய் நிக்கிறேன், அவர்கிட்ட எது இல்லையோ அதை என் கையில இருந்து கொடுக்கிறேன். பெரிய அறிவாளி இருக்கிறார், அறிவற்றவர்கள் அறிவாளி இடத்துல போய் அறிவை வாங்கி கொள்கிறார்கள், அந்த அறிவாளிக்கு தேவையான பணத்தை கொடுக்கிறார்கள். ஒரு நோயாளி இருக்கிறார், மருத்துவரிடத்துல போய் இன்ஜெக்ஷன் போட்டு நோயை தீர்த்துக் கொள்கிறார். நோயாளியிடம் இருக்கிற பணத்தை பெற்று அவர் குடும்ப வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறார். நோயாளி இல்லைன்னா டாக்டருக்கு வேலை இல்லை, டாக்டர் இல்லாட்டி நோயாளி நோயை தீர்க்க வழி இல்லை. பெரிய செல்வந்தர் இல்லாட்டி அவரிடத்துல கூலி வேலை பார்க்கறதுக்கு ஏழைகள் இல்லை, ஏழைகள் இல்லைன்னு சொன்னா பெரிய செல்வந்தருடைய குடும்ப வாழ்க்கையை நடத்த இயலாது. அப்ப இவர்கள் அவரை, அவர்கள் இவரை, ஒருவர் இன்னொருவரை சார்ந்து வாழணும்னா இந்த ஏற்றத்தாழ்வு கண்டிப்பா அவசியம். ஒருத்தர் அறிவாளியா இருக்கணும், சில பேர் அறிவற்றவராக இருக்கணும். ஒருத்தர் பலசாலியா இருக்கணும், சில பேர் பலம் இல்லாதவர்களா இருக்கணும். ஒருத்தர் பணம் உள்ளவராக இருக்கணும், சில பேர் பணம் இல்லாதவர்களா இருக்கணும். அப்படி இருந்தா தான் ஒருத்தர் இன்னொருத்தரிடத்துல போய் கலந்து தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதுக்காக தான் இப்படிப்பட்ட ஏற்பாடுகள் எல்லாம். ஒரு குழந்தை இப்படி இருக்குதா, இன்னொரு குழந்தைக்கு ட்ரை பண்ணுவார். அதுக்கான பிரச்சனை என்ன, அதை சிந்திக்கிறதுக்கு ஒரு ஆள் மெனக்கெடுவார். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒருத்தர் உழைப்பார். பிரச்சனையை தீர்த்து அதற்குரிய கண்டுபிடிப்பை உலகத்திற்கு தருவார். அதனால் கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு அவருடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவார். அப்ப இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதனால்தான் உலகம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் குறைபாடு இல்லாமல் அனைத்து மனிதர்களையும் ஒரே சீராக, ஒரே இயக்கத்திலே, ஒரே நிறத்திலே கொண்டு வந்து கடவுள் நிறுத்துவார் என்று சொன்னால் அது இந்த மனித குலத்திற்கு செய்கிற கேடு. மனித குலம் தலைக்க வேண்டும் என்றால் ஏற்றத்தாழ்வு அவசியம் என்ற அடிப்படையிலே தான் குழந்தைகள் பிறக்கிற பொழுது கூட சிலரை நல்ல ஆரோக்கியத்தோடும் சிலரை ஆரோக்கிய குறைவோடும் கடவுள் படைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது அந்த படைப்பின் ரகசியங்களை சிந்தித்து பார்த்தாலே.